வணக்கம். காஞ்சிபுரம் அடுத்த இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருத்தேர் விழா வெகு விமர்சை. "அரோகரா, அரோகரா" என பக்தி பரவச கோஷங்களுடன் திரளான பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் அருகே இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவம் கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றதையொட்டி உற்சவர் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளான இன்று முக்கிய நிகழ்வான திருத்தேர் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருத்தேர் விழாவினையொட்டி பாலசுப்பிரமணிய சுவாமி உற்சவர் வண்ண மலர்களால் மற்றும் கனிகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி தீபாராதனைகள் காட்டப்பட்டு திரண்டெறிந்த திரளான பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். பின்னர் இளையனார் வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் "அரோகரா, அரோகரா" என பக்தி பரவச கோஷங்களுடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்றுச் சென்றார்கள். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருத்தேர் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் கோ. கமலக்கண்ணன், கோவில் செயல் அலுவலர் கதிரவன், திருத்தேர் உபயோதாரர் தலைவர் MS Poovendhan, அறங்காவலர் குழு தலைவர் கோதண்டராமன் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள்.
கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. அதை தொடர்ந்து இந்த விஸ்வாவசு வருஷத்தில் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு முதல் பிரம்மோற்சவம். இன்றைய தினம் பிரம்மோற்சவத்தின் 7வது தினம் திருத்தேர் திருவிழா. திருத்தேர் திருவிழாவில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வடம் பிடித்து ஒன்றாக இளையவேல் முருகப்பெருமானின் பேரருளை பெற்று பேரானந்தம் அடைய அனைவரும் வந்திருந்து தற்பொழுது முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் என்றென்றும் எல்லா நலனும் பெற ஆலயத்தின் சார்பாகவும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாகவும் இளையனார்வேலூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எல்லோரும் என்றென்றும் நலமோடு வாழ நாங்கள் அனைவரும் இறைவனை வேண்டுகிறோம். இறைவனை வேண்டி இறைவன் பேரருளால் அனைத்து பெருமக்களும் பெருவாழ்வு வாழ்வார்கள் என்பது உண்மை.